ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 6வது அதிகாரத்திலே 26வது வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து தமக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஏராளமான ஜனங்களை பார்த்து இப்படி சொல்லுகிறார், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். கவனித்து பாருங்கள். பாருங்க, நாம் என்ன தெரியுமா செய்யணுமா? இந்த உலகத்தை கவனித்து பார்க்க வேண்டும். நம்ம சுற்றிலும் என்ன நடக்கிறது என்று சொல்லி கவனித்து பார்க்க வேண்டும். இப்படி கவனித்து பார்க்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவரை தான் சொன்னார், நீங்க ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பார்த்திருக்கிறீர்களா? பாருங்க, இந்த உலகத்தில் பலவிதமான பறவை இனங்கள் இருக்கிறது. அந்த பறவை இனங்களுக்கு உணவு எப்படி கிடைக்கிறது? ஆண்டவரை தான் கேட்டார். அது விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களிலே சேர்த்து வைக்கிறதும் இல்லை. ஆனாலும் உங்கள் பரமபிதா அவைகளை பிழை பூட்டுகிறார் என்று ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கும் கூட கர்த்தர் நம்மை பிழை பூட்டுகிற ஆண்டவர், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நன்மைகளை அருளி செய்கிற ஆண்டவர். பாருங்க, அந்த இடத்திலே பட்சிகள் இந்த உலகத்திலே எங்கேயாவது போய் தனக்கு வேண்டிய ஆகாரத்தை விதைக்கிறதா, அல்லது விதைச்சதுக்கு அப்புறமா அது நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா போய் அறுவடை செய்து கொண்டு வந்து பத்திரமா களஞ்சியங்களை சேர்த்து வைக்கிறதா? அப்படி எதுவுமே செய்கிறதில்ல. அது ஒவ்வொரு நாளும் தனக்கு வேண்டிய ஆகாரத்தை பாருங்க பெற்றுக்கொள்கிறது. ஆண்டவர் அதற்கு உணவு தருகிற ஆண்டவராக இருக்கிறார். இன்றைக்கும் கூட நம்ம பார்த்தீங்கன்னா ஏராளமான இடத்துல கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பறவைகள் அங்கேயே உட்கார்ந்திருக்கும். எங்கேயாவது வேகமாக ஓடி போய் அந்த இடத்திலே தனக்கு கிடைக்கிற உணவை எடுத்து கொண்டு போகிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கும் கூட எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் சகல நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு தருகிறவராக இருக்கிறார். அதான் ஆண்டவர் சொன்னார், காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. ஆனாலும் கூட சாலமோன் முதற்கொண்டு அவைகளைப் போல் ஒன்றாகிலும் உடுத்து இருந்ததிலே ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா இந்த பூக்களை பாருங்களேன், பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வண்ணத்திலே ஒவ்வொரு நிறத்திலே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை பார்க்கும்போதே அழகாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டியில் அதை ஃப்ளவர் ஷோ வச்சுருப்பாங்க.
மலர் கண்காட்சி வச்சிருப்பாங்க. போய் பார்த்தீங்கன்னா எவ்வளவு விதமான மலர்கள் இருக்கிறது, பலவிதமான வண்ண மலர்கள் இருக்கிற பார்க்க முடியும். பாருங்க, இப்படிப்பட்ட வண்ண மலர்களுக்கு கர்த்தர் ஒரு மேனியை கொடுத்திருக்கிறார், ஒரு உருவத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு அழகை கொடுத்திருக்கிறார். அதே போல தான் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே உங்களை உடுத்து வைக்கிற ஆண்டவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள் என்று கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். கர்த்தர் இதற்காகத்தான் சொன்னார், நீங்கள் கவலைப்படுகிறதுனாலே நீங்கள் ஒரு முழத்தை கூட்ட முடியுமா என்று சொன்னார். இன்னைக்கு நம்ம கவலைப்படுகிறோம். எதற்காக கவலைப்படுகிறோம்? இந்த காரியத்தில் நம்ம என்ன செய்வது என்று சொல்லி ஏதாகிலும் ஒரு காரியத்தை குறித்து நம்ம தினந்தோறும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுகிறோம். எதிர்காலம் நமக்கு எப்படி இருக்கும் என்று சொல்லி கவலைப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் அதை குறித்தெல்லாம் கவலைப்பட சொல்லலை. எதை குறித்து கவலைப்பட சொல்கிறார் தெரியுமா? முதலாவது நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு நம்ம தேட வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான், தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற காரியங்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம உகந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி நாம் அவ்வப்போது நம்மை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிவது என்பது நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் நம்ம எங்கேயாவது தவறு செய்துவிடக்கூடாது. அந்த பரலோக ராஜ்யத்தை நம்ம இழந்து போய்விடக்கூடாது. தேவனுடைய ராஜ்யம் என்பது அது ஒரு புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது சமாதானத்தால் நிறைந்த ஒரு ராஜ்யம். அது பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷத்தினால் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யம். அதனால இன்றைக்கு முதலாவது காரியமாக தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அவருடைய நீதியை தேடுங்கள். அதுதான் நமக்கு வாழ்வாக இருக்கட்டும். அந்த இடத்துல அதான் சொன்னார், நாளை தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்படுகிறது என்ன, நாளைய தினம் அதற்காக கவலைப்படும் என்று சொன்னார். அந்த அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீங்க வாழ்கிற வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருங்கள். இன்றைக்கு நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையிலே திருப்தியாக இருங்கள். இது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்வு, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற சுகமான வாழ்வு, சந்தோஷமான வாழ்வு. இந்த சந்தோஷத்தை நீங்க இழந்து விடாதிருங்கள். எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுகிறோம் என்று சொல்லி அநேகர் எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு தங்களுடைய நிகழ்காலத்தை இழந்து விடுகிற ஜனங்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்வை, தேவனாய் கர்த்தர் கொடுத்திருக்கிற வாழ்வு, இந்த வாழ்க்கையிலே நீங்கள் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழுங்கள். அதே சமயத்தில் கர்த்தர் சொன்னது போல அவருடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற காரியங்களை நடப்பியுங்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற காரியங்களை தேடுங்கள், முயற்சியுங்கள், பிரயாசப்படுங்கள். அது உங்க வாழ்க்கையிலே மிகுதியான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அது உங்க வாழ்க்கையிலே மிகுதியான நன்மைகளை கொண்டு வரும். ஏனென்று கேட்டால், இந்த உலகத்துக்காக கவலைப்படுகளை குறித்து வேதம் எழுதுமாய் சொல்லுகிறது, அஞ்ஞானிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அஞ்ஞானிகள் என்று சொன்னால் என்ன? தேவனை அறியாதவர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல தகப்பனாக இருக்கிறார். அதனால உங்களுக்கு என்னது தேவை என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். அதை அறிந்திருக்கிற தேவன் உங்களுக்கு வாழ்விலே உங்களுக்கு தேவையான காரியங்களை எந்தெந்த சமயத்திலே தேவையோ அந்தந்த சமயத்திலே உங்களுக்கு தந்தருளுவார். அதனால தான் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற போது பாருங்க, ஜெபத்தை சீஷர் கற்றுக் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்ட போது இப்படி சொல்லிக் கொடுத்தார். அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று சொல்லிக் கொடுத்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு பிரதானமான தேவை இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உணவும் உடையும் தேவையாக இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் அவரே நமக்கு தந்தருளுகிறார். நம்ம கேட்டாலும் சரி, கேட்கலைனாலும் சரி, ஏற்ற காலத்தில் சகலவற்றையும் அவர் நேர்த்தியாக தருகிற ஆண்டவர். அதனால் இன்றைக்கு எதை குறித்தும் கவலைப்படாமல், எதை குறித்தும் திகைத்து நின்று கொண்டிராமல் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நித்திய ராஜ்யத்துக்கு நேராக நடத்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் கவலையோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். எதிர்காலத்தை குறித்து இருக்கக்கூடிய பயத்தை எல்லாம் எடுத்து போட்டு ஒரு மன சமாதானத்தோடு வாழ்வதற்கு கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளை திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.